ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான் பார்க்குறோம். என்னென்னா, இப்போ வந்து பாரிஸ்லேருந்து ஒலிம்பிக் வந்து நடந்துட்டு இருக்குது, ஓகேங்களா? நம்ம இந்தியாவுக்கு வந்து 3 பதக்கங்கள் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா TNPSC group 2ல் கண்டிப்பாக கரண்ட் ஈவெண்ட்ஸில் வந்துடும், ஓகேங்களா? என்னென்னா, பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவர் துப்பாக்கி சுடுதல் 50 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் வெண்கல பதக்கம் வென்றார் இந்திய வீரர் குசேல், ஓகேங்களா? இவர் வந்து வெண்கலம் பதக்கம் வந்து வென்றிருக்காங்க. நம்ம இந்தியாவுக்கு வந்து 3 பதக்கமுமே வெண்கலம் தான் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? தங்கம்னா கிடைக்கவே இல்லை. அதுக்காக நம்ம இந்திய வீரர்கள் எல்லாரும் போராடி இருக்கிறாங்க. நடப்பு ஒலிம்பிக்கில் இந்திய அணி வென்றுள்ள 3 பதக்கங்களும் துப்பாக்கி சுடுதல் விளையாட்டில் கிடைத்தன, ஓகேங்களா? துப்பாக்கி சுடுதல் விளையாட்டில் கிடைத்தன, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம் இது, ஓகேங்களா? இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துருக்காரு. கலந்த உடனே இவர் வந்து ஜெயிச்சிருக்காரு, வெண்கலம் ஜெயிச்சிருக்காரு. நம்ம நாட்டுக்கு பெருமையான ஒரு விஷயம் தான், மறந்துடாதீங்க, எல்லோரும் நோட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க, ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.